வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ரக்ஷாபந்தன் ராக்கி கட்டுவதன் நோக்கமும் அதன் வரலாறும். ரக்ஷாபந்தன் என்பது ஆவணி மாத பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாகும். ஸ்ரவண மாதத்தில் நாக சதுர்த்தி நாளில் சகோதரர்கள் நலனுக்காக பூ செய்யப்படுவது போல ரக்ஷாபந்தன் நாளிலும் பெண்கள் தங்களின் சகோதரர்கள் நலனுக்காக வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து ராக்கி கயிறினை தங்களின் சகோதரர்களின் கைகளில் அணிவிக்கின்றார்கள். சகோதரர்களுக்கு ராக்கி அணிவிப்பவர்கள் சூரியன் மறைந்த பிறகு அல்லது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ராக்கி கட்டிவிடக்கூடாது. ராக்கி கட்டுவதற்கான சுப முகூர்த்த நேரத்திலேயே அணிவிக்க வேண்டும். மற்ற நேரங்களில் ராக்கி அணிவது தீமையான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. ராக்கி அணிவிக்கும் பெண்கள் இந்த நாளில் கண்டிப்பாக உபவாசமாக இருந்து வழிபடுவது வழக்கம். ரக்ஷாபந்தன் என்பது சகோதரத்துவத்தை போற்றி கொண்டாடும் ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் பெண்கள் தங்களின் உடன்பிறந்த அல்லது யாரை சகோதரராக ஏற்றுக்கொள்கின்றாரோ அவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக விரதம் இருந்து கையில் ராக்கி என்னும் கயிற்றை கட்டுவார்கள். ஆண்களும் நான் எப்போதும் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என உறுதி அளிக்கும் வகையில் தட்சணை பரிசு பொருட்கள் வழங்குவார்கள். இந்தியாவில் இந்துக்களின் அனைத்து மாநில கலாச்சாரத்தில் இருக்கும் முக்கிய சடங்காகும். ரக்ஷை என்றால் பாதுகாப்பு என்று பொருள். பந்தன் என்றால் கட்டுதல் ஆகும். எதிரிகள் ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றும் கயிறாக ராக்கி அணிவிக்கப்படுகின்றது. வட இந்தியாவில் ராக்கி என சொல்லப்படும் இந்த கயிறு கட்டும் முறை தென்னிந்தியாவில் காப்பு கட்டுதல் என சொல்லப்படுகின்றது. கோவில் திருவிழாக்களின் போதும் திருமண நிகழ்வின் போதும் கோவில் பூஜைகள் மற்றும் விழாக்களின் போதும் கையில் காப்பு கட்டும் வழக்கம் உள்ளது. இப்படி காப்பு கட்டிவிட்டால் அதற்கு பிறகு பின்பற்ற வேண்டிய சில விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் சொல்லப்படும். இந்த கட்டுப்பாடுகள் தீய சக்திகளிடம் இருந்து நம்மை பாதுகாப்பதற்கு ஏற்படுத்தப்பட்டதாகும். இப்படி காப்பு கட்டும் முறையே வட இந்தியாவில் ராக்கி கட்டுதல் என அழைக்கப்படுகின்றது. ரக்ஷாபந்தன் வரலாறு. ரக்ஷாபந்தன் வரலாற்றை பார்த்தால் மகாபாரத கதையே சொல்லப்படுகின்றது. ஒரு முறை கிருஷ்ணனின் கையில் ஆயுதம் பட்டு ரத்தம் வழிவதைக் கண்ட திரௌபதி தனது புடவையில் இருந்து ஒரு பகுதியை கிழித்து கிருஷ்ணரின் காயத்திற்கு கட்டுப்போட்டு ரத்தம் வெளியேறாமல் காப்பாற்றினாள். இதனால் திரௌபதியை மனதார சகோதரியாக ஏற்ற கிருஷ்ணனும் அவளை என்றென்றும் காப்பதாக வாக்குறுதி அளித்தார். அதன்படியே திரௌபதிக்கு ஆபத்து ஏற்படும் சமயங்களிலெல்லாம் கிருஷ்ணன் அவரை காப்பாற்றினார். இதன் நினைவாகவே ரக்ஷாபந்தன் கொண்டாடப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது.
ஆனால் மகாபாரத காலத்திற்கு முன்பே ராக்கி கட்டும் வழக்கம் இருந்துள்ளது என வேதங்கள் சொல்கின்றன. ஒருமுறை தேவ அசுர யுத்தம் ஏற்பட்ட போது தேவர்கள் தோற்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் மனச்சோர்வடைந்து பயந்து போன இந்திரன் தங்களின் குலகுருவான பிரகஸ்பதியிடம் சென்று வேண்டினான். இந்திரனின் வேண்டுதலை ஏற்ற பிரகஸ்பதி சாம வேதத்திலிருந்து மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை ஓதி பூஜை செய்த கயிறு ஒன்றை இந்திரனிடம் அளித்தார். அதை கையில் கட்டிக்கொண்ட பிறகு எதிரிகளை வென்று தனது பதவியை இந்திரன் காப்பாற்றிக் கொண்டதாக வேதங்கள் சொல்கின்றன. ரக்ஷாபந்தம் என்பதும் சகோதர உறவை பலப்படுத்தும் பண்டிகையாக பார்க்கப்பட்டாலும் இது தீமைகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக செய்யப்படும் ஒரு வழிபாட்டு முறையாகும். ரக்ஷாபந்தன் நாளில் விரதம் இருக்கும் பெண்கள் காலையிலேயே எழுந்து புத்தாடையுடுத்தி பூஜைகள் செய்ய வேண்டும். ராக்கி கட்டுவதற்கான முகூர்த்த நேரத்திலேயே தங்களின் சகோதரர்கள் கையில் ராக்கி கட்ட வேண்டும். மாலையில் சந்திர தரிசனம் செய்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.